வணக்கம். அண்மையில் ஒரு பகிர்வு ஒன்று பகிர்ந்திருந்தேன்னா, அது கீழே வந்து ஒரு சகோதரன் ஒருவர் கேட்டிருந்தாரு, அண்ணா சீட்டு காசை ஏமாத்தினா என்னன்னா செய்கிறது அப்படி என்று சொல்லி. சரி, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க. அப்போ தான் வந்து இப்படிப்பட்ட பகிர்வுகள் வந்து உங்களை வந்து சேரும். சீட்டு அப்படின்றது வந்து வெளிநாடுகளை பொறுத்தவரையில் அல்லது பிரான்ஸை பொறுத்தவரையில் அது வந்து ஒரு சட்டவிரோதமான தொழில். அதாவது சீட்டு பிடிக்கிறது அப்படின்றது. இங்கே சீட்டு பிடிக்கின்ற பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் சீட்டு பிடிக்கிறார்கள். ஆனால் அதில் வந்து ஏதோ ஒரு மிச்சம் கொஞ்சம் காசை நாங்கள் மிச்சம் பிடிச்சி சேமித்து ஏதாவது ஒரு எங்களுடைய வாழ்க்கையை அல்லது அடுத்த கட்டத்துக்கு வந்து ஏதாவது ஒரு பணத்தை சேமிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் சீட்டு பிடிக்கிறோம். உண்மையில் இங்கே சீட்டு பிடிப்பவர்கள் எல்லாரும் நல்லவர்களா இல்லை அவர்கள் நமக்கு தெரிஞ்சவர்களா அறிஞ்சவர்களா அப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறது. நிறைய பேர் எங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு வகையில் சீட்டு தொடங்குகிறார்கள் அப்படின்ற பொழுது எங்களுடைய மனம் ஏங்கும், சரி நானும் சீட்டு கட்டி கொஞ்சம் காசை மிச்சம் பிடிச்சிட மாட்டேனான்னு சொல்லி. இந்த சீட்டு கட்டுறதால உண்மையில வந்து நிறைய பேர் நிம்மதியான உணவை சாப்பிட்டதில்லை, நிம்மதியாக தூங்கினதில்லை. அதுக்காக சீட்டு காசுக்காக வேண்டி மீண்டும் இன்னொரு வேலைக்கு போக வேண்டிய நிலைமையில இருக்கிறார்கள். அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் வந்து சீட்டு காசை வந்து கட்டுறது அல்லது ஒரு நாங்கள் சீட்டு பணம் வந்து சேகரித்து கொடுப்பது. இந்த சீட்டு அப்படின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சில சொல்கிற விஷயங்களை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, அப்போ தான் சிலதுகள் வந்து உங்களுக்கு தேவைப்படும். சீட்டு கட்டுகின்ற பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, ஒருவர் வந்து யாராவது ஒருவரிடம் வந்து நீங்கள் சீட்டு கட்ட போறீங்கன்றதா அவரை பற்றி பூரணமாக யாரிடமாவது கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இவர் வந்து சீட்டுக்கு எவ்வளோ காலமாக பிடிக்கிறார், இவர் சீட்டு கட்டினால் இவர் ஏமாற்ற மாட்டாரா, அல்லது வந்து இவரிடம் சீட்டு கட்டுவதால வந்து உங்களுக்கு லாபம் இருக்கா. சில நேரங்களில் நீங்கள் சீட்டு கட்ட போகின்ற பொழுது உங்களுக்கு வந்து ஆட்களை வச்சு அவரே வந்து சீட்டை ஏற்றி அந்த காசை கூட்டி விட்டுருவாரு. அப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. அதுகளை வந்து நீங்க வந்து சீட்டு கட்டக்கு முன்னமே இவ்வாறான வேலைகள் இவர் செய்வாரா, அந்த நபர் செய்வாரா அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் யாரிடம் நீங்க சீட்டு கட்ட போகின்ற பொழுது நீங்கள் ஒருவரையோ ரெண்டு பேரை பொறுப்பு வச்சுக்கொண்டு சீட்டு கட்டுங்க. அது இப்போ நீங்கள் என்னிடம் சீட்டு கட்ட போறீங்கன்னு சொன்னா, என்னை தெரிஞ்சவர்கள் யாரையாவது ரெண்டு பேரை பிடிச்சி அவர்கள் வந்து அந்த காசுக்கு பொறுப்பானவர்களா, நான் காசு தராத பட்சத்தில் வந்து என்னிடம் வந்து அந்த காசை வேண்டி தருவதற்கு அவர்களால் முடியுமா அப்படின்ற காரணத்துக்காக யாராவது தெரிந்த ரெண்டு நபரோ மூணு நபரோ அல்லது வந்து வேறு நபர்களின் ஊடா நீங்க போறீங்கன்னு சொன்னா அவர்களிடம் வந்து வடிவாக தெளிவாக கேளுங்க. இவர் சீட்டு கட்டினால் ஏமாத்துவாரா, ஏமாற்ற மாட்டாரா, காசு தருவாரா தரமாட்டாரா, எல்லா விஷயத்தையும் வந்து தெளிவாக கேளுங்க. அதுவும் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கட்டுறாக்கள் எல்லாருமே இப்போ வந்து இந்த வாட்ஸ்அப்லையும் வைபர்லையும் ஃபேஸ்புக்லையும் தான் அந்த இப்போ வந்து சீட்டு கூடுறதா இருந்தாலும் சரி, சீட்டினுடைய காசு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எவ்வளோ நீங்கள் சீட்டு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து அதனுடைய பெறுமதியை எவ்வளோ காசு இந்த மாத சீட்டு காசு போடுறது அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இதுகளில் தான் இதண்டப்படுது. அதாவது வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் அநேகமானோர் வாட்ஸ்அப்லேயும் வைபர்லையும் தான் செய்யணும். இந்த வாட்ஸ்அப்லேயும் வைபர்லையும் நீங்கள் செய்கின்ற பொழுது அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அதாவது வந்து ஒரு குழுவாக தான் செய்வாங்க. சிலர் வந்து டெக்னிக்காக செய்கிறார்கள். இல்லை இல்லை நாங்கள் சீட்டு கேட்பதற்காக ஒரு ரெண்டு பேரத்தை மட்டும்தான் வச்சிருப்போம், அல்லது சீட்டு கேட்கிறவர்களை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் நிறைய டெக்னிக்கில் செய்கிறார்கள். அது வந்து நீங்கள் அவதானம் நம்மளோட நம்பிக்கையை பொறுத்தது. ஆனால் அந்த சீட்டு அதாவது ஒரு குழுவாக அல்லது ஒரு குரூப்பாக வந்து ஆட் பண்ணி உங்களை நீங்கள் அதில் சீட்டு கேட்குறீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற தொலைபேசி நம்பர் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ அல்லது வந்து அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதில் தேவையில்லாத கதைகள் எதுவுமே கதைக்க தேவையில்லை. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் அந்த சீட்டு முடியும் வரை அந்த நம்பர்களை வந்து எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அப்பொழுது வந்து அதில் ஏதாவது சுத்துமாத்து வேலைகள் ஏமாத்து வேலைகள் இருக்கின்ற பொழுது அவர்களோட தொடர்பு கொண்டு நாங்கள் இது சம்பந்தமாக கதைக்கலாம். அந்த நம்பர்களை எடுத்து வையுங்க. அதே மாதிரி நீங்கள் சீட்டு கட்டுபவர் வந்து அல்லது சீட்டு கட்டுபவருடைய தொலைபேசி இலக்கங்கள் எல்லாமே வந்து வடிவாக வச்சுக்கொள்ளுங்க. அது அது வந்து சில பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு மாதம் 2 மாதம் பாவிக்கிற நம்பர்களை பாவிச்சு போட்டு எறிஞ்சு விடுவார்கள். அப்படியான விஷயங்கள் செய்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் தொலைபேசி இலக்கங்கள் அவதானம். அதே மாதிரி நீங்கள் சீட்டு இங்கே இப்போ ஒரு வீட்டில் வச்சு சீட்டு கேட்கப்படுகிறதுன்னு சொன்னால் அவர்கிட்ட வீட்டில் போங்க. அதே மாதிரி எல்லாம் ஒரு கடையில் வச்சு கேட்குறான்னு சொன்னால் அந்த கடையில் போங்க. இந்த ரோட்டில் நின்று சந்தியில் நின்று சீட்டு கூறுதல் அதுகளெல்லாம் வந்து பெருசாக பாதுகாப்பானது இல்லை இந்த சீட்டு தொழில். ஏன்னு சொன்னால் அவர்கள் அதில் நின்று ரெண்டு வார்கள் சொல்வார்கள், ஓகே இந்த போன முறை சீட்டு கூட்டின இடத்துக்கு வாங்க, நாங்கள் அதில் வச்சு காசு தரணும்னு சொல்லி அதில் போனால் அவர்கள் காசு தர மாட்டார்கள். இப்படியான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அப்போ அதனால் வந்து ஒரு கடையோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையோ வந்து நீங்கள் சீட்டு வந்து எடுக்கின்ற பொழுது சீட்டு கூறுகின்ற பொழுது நீங்கள் அந்த இடத்தை வந்து அவர்களுடைய இடத்தை வந்து உறுதி செய்ய வேண்டும். என்று சொன்னால் சீட்டு காசு தராத பட்சத்தில் அல்லது அந்த ஏமாத்துகின்ற பட்சத்தில் நேராக போய் கேட்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இந்த விஷயங்களும் வந்து ஓரளவு பொதுவான விஷயங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த சீட்டு காசுகள் நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அதை வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கொண்டு கொடுங்க. அது ஒரு எம்பலப்பில் வச்சு நீங்கள் காசு கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ காசு கொடுக்குறீங்க, இந்த மாத சீட்டு காசு, அவருடைய பேரை வந்து நீங்கள் அதை தமிழில் எழுதாமல் ஒரு முடிஞ்ச வரை இங்கிலீஷில் எழுதி கொடுங்க. அவருடைய பேரை எழுதி இந்த மாத சீட்டு காசுன்னு சொல்லி எழுதி கொடுத்துக்கிறீங்கன்னு சொன்னால் அதிலெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, ஆதாரங்கள். ஆனால் இவைகள் எல்லாம் பிரயோசனப்படுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் சொல்கிறேன் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. இவ்வளவு விடயங்களே ஓரளவுக்கு பொதுவான விஷயங்கள். முடிஞ்ச வரை ஒரு சீட்டு கட்டுகின்ற பொழுது அந்த சீட்டு காசு நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் எல்லாவற்றையும் வந்து பொதுவாக வந்து ஆதாரமாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதாவது வந்து பொதுவாக இப்போ லாச்சப்பல்ல வந்து ஒரு கடையை சொல்லி அந்த கடையில் கொடுத்து விடுங்கோ, அல்லது வந்து வேறு இடங்களில் இப்போ வேறு இடங்களில் இருப்பவர்கள் வந்து இந்த கடையில் வந்து அதை கொடுத்து விடுங்கோ அப்படி சொல்லுகின்ற பொழுது அதில் வந்து உங்களுக்கு ஆதாரம் இல்லை. குறிப்பிட்ட நபரிடம் வந்து நேரடியாக கொடுக்க பாருங்கோ. என்ன சொன்னால் கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு அது வந்து எல்லாமே ஆதாரமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக அந்த எங்கன்னு சொல்றது, அது வந்து அது சம்பந்தமாக எல்லா விதமான ஆதாரங்களும் உங்களிடம் இருக்க வேண்டும். என்ன சொன்னா, ஏமாத்துகிறவர்கள் ஏமாத்த போறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றுமே செய்யலாதான். ஆனால் முடிஞ்சவரை நாங்கள் ஆதாரங்களை வச்சிருந்தா தான் ஏதாவது நமக்கு பிரயோசனப்படும். இந்த இப்படி இந்த விஷயம் பொதுவான விஷயங்களை வந்து எடுத்து வைக்கிறதுல உங்களுக்கு வந்து அவ்வளவுக்கு எவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு அது பிரயோசனப்படும்.
முடிஞ்ச வரை சீட்டு நீங்கள் ஒரு தடவை கட்டுறீங்கன்னு சொன்னால் அது தெரியாத நபராக இருந்தாலும் சரி, சரி தெரிஞ்ச நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் சீட்டை வந்து முதல் மாதமோ அல்ல ரெண்டாம் மாதமோ மூன்றாம் மாதமோ கொஞ்சம் காசு கூட கழுவி போனாலும் எடுத்துடுங்க. என்ன காரணம் சொன்னால் நீங்கள் வட்டி கணக்கு பார்க்கின்ற பொழுது அது வந்து உங்களுக்கு லாபமாக இருக்குது. முதல்ல எடுக்கின்ற பொழுது நீங்கள் கடைசி வரையும் விட்டுட்டு நீங்கள் நான் கடைசி முடியத்தான் நான் சீட்டு எடுக்க போறேன்னு விட்டீங்கன்னு சொன்னால் சீட்டு கட்டுபவர், அதாவது சீட்டு பிடிப்பவரும் வந்து ஏமாற்றலாம். அதே மாதிரி சீட்டுக்கு காசுகள் கொடுக்காம யாராவது விட்டால் அவர்கள் வந்து சீட்டு தர மாட்டார்கள். அதே மாதிரி சீட்டு முறிஞ்சிட்டுது அல்லது வந்து அவர் காசு தரல இவர் காசு தரல, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தருவேன் தருவேன், பிச்சு பிச்சு தான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால முடிஞ்ச வரை சீட்டு நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் ஒரு 3-4 சீட்டுக்குள்ளே வந்து அந்த சீட்டு காசை எடுத்துருங்க. அது வந்து உங்களுக்கு என்றைக்குமே வந்து லாபம். அதில் வந்து நீங்கள் வட்டி கணக்கு, மாத வட்டி கணக்கு பார்த்தீங்கன்னா 3 வீதம் பாருங்கள். 10,000 ரூபா 3 வீதம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா, 300 ரூபா படி கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு சரியான லாபமாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் எடுத்து அது உங்களுடைய பிரச்சனைகளை முடிச்சு கொண்டீங்கன்னு சொன்னால் நிம்மதியாக இருக்கலாம். அதனால் சீட்டை வந்து முதலே வந்து எடுத்துடுங்க. என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் சொல்கிறேன். நீங்கள் விட்டுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் சீட்டு காசும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ எந்த அவர்களிடம் வந்து காலில் தான் போய் விழ வேண்டும். இது வந்து அவதானமாக இருங்க இந்த சீட்டு கட்டுற பொழுது. சீட்டை எடுத்தது போட்டிங்கன்னா சரி, இல்லை இந்த கடைசி வரையும் விட்டுட்டு நீங்கள் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் அல்லது வந்து சீட்டு கட்டுறவர்கள் காசு தரல, நான் சீட்டை முறிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்கள் ஏதாவது செய்வார்களா இருந்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கலாமா அப்படின்னு சொன்னால் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. போலீஸுக்கு போகலாமா இருந்தால் போலீஸுக்கு போக முடியாது. நீங்கள் அவரிடம் வந்து மெதுவாகத்தான் காசை வாங்கி எடுக்க வேண்டும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பு நிற்பவர்களை நீங்கள் உடனடியாக அவர்களோட எப்பவுமே எந்தவித காரணத்துக்காகவும் பாய்ச்சி கொள்ளாதீங்க. அந்த சீட்டு பிடிச்சி தந்தவரை பொறுப்பு நிற்பவர்கள் அந்த காசு வேண்டி எடுக்கும் வரை பொறுப்பு நிற்பவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக நீங்கள் தெளிவிச்சு அந்த சீட்டுகள் சம்பந்தமாக கதைக்கணும் என்று சொன்னால் அப்போ தான் அவர்களுக்கும் வந்து விஷயம் தெரியும். ஓகே, எவ்வளோ சீட்டு கட்டுப்படுது, எவ்வளோ காசு, எவ்வளோ காசு இந்த மாதம் சீட்டு அப்படின்ற விஷயம் சும்மா கதைக்கிற கதை மாதிரி கதைச்சு கொண்டுருங்க. அதை மட்டும் இல்லாமல் அந்த சீட்டு பிடிச்சி தந்தவர்களிடம் வந்து அவர் எப்படி நடக்கிறார் அப்படின்ற விஷயங்களை அறிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் வந்து உங்களோட காசுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதில் நீங்கள் வந்து உங்களோட சீட்டு கட்டி உங்களோட காசு வரல அல்லது வந்து அவர் காசுக்கு பிரச்சனை கொடுக்குறாருன்னு சொன்னால் நீங்கள் சீட்டு கட்டுறவரோட சண்டை பிடிச்சோ அடிபட்டோ குத்துப்பட்டோ எந்த பிரயோசனமும் இல்லை. உங்களுடைய காசு, நீங்கள் போட்ட காசு மெல்ல மெல்லமாக வாங்கித்தான் எடுக்க வேண்டும். இதுக்கு நான் நீங்கள் உடனே போலீஸுக்கு போகிறேன் அல்ல கோர்ட்ஸுக்கு போகிறேன் லோயரை பார்க்குறேன் எதுவுமே சொல்லி எதுவுமே செய்ய முடியாது. உங்களிடம் ஆதாரங்கள் இருக்கிறது, ஆனால் நீங்கள் செய்தது வந்து சட்டவிரோத செயல். அது வந்து சீட்டு பிடிப்பது அப்படின்றதை இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தொழில். அதனால் ஆதாரங்கள் உங்களிடம் இருக்கின்ற பொழுது அதை உங்களை சீட்டு பிடித்தவர்களுக்கு வந்து அனுப்பிவிடுங்க. இங்கே பாருங்க, இன்ன மாசத்துல இவ்வளோ சீட்டு காசு கொடுத்துருக்கோம், இன்ன அடுத்த சீட்டு கூறினது, அந்த விஷயங்களை வந்து நீங்கள் கொடுத்துட்டு அந்த சீட்டு எடுத்தவர்களை விட எடுக்காதவர்கள் யாராவது இருந்தால் அல்லது வந்து சீட்டு அந்த சீட்டில் இருக்கிறவர்களிடம் வந்து கேளுங்க. யாராவது தொடர்பு கொண்டு, அண்ணா நான் இப்படி உங்களோட அண்ணாவோ அக்காவோ நான் உங்களோட சீட்டு அந்த கட்டுறவரோட நான் சீட்டு கட்டினாங்க, நீங்கள் சீட்டு காசு எல்லாம் ஒழுங்காக வாங்கி எடுத்தீங்களா, ஏமாத்தினாரா அப்படின்ற விஷயங்களை வந்து சும்மா கதைக்கிற மாதிரி கதைச்சு அறிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் சீட்டு ஏமாத்த போறார்கள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் முடிஞ்ச வரை சீட்டு பிடிப்பவரோடையும் சண்டைக்கு போகாதீங்கோ, சீட்டு பிடிச்சி தந்தவர்களோடையும் சண்டை போகாதீங்கோ. அது சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அண்ணா தம்பி அக்கா தங்கச்சின்னு சொல்லி நான் 100 ரூபா தாரேன், 50 ரூபா தாரேன், 1000 ரூபா தாரேன்னு சொன்னாலும் சரி, மெல்ல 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 அந்த காசை வாங்கி எடுக்கும் வரைக்கும் பொறுமையாக போகிறதான் என்னை பொறுத்த மட்டும் அது சிறந்த வழி. இதை விட்டுட்டு நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க போய் பிரயோசனம் இல்லை, போலீஸுக்கு போய் பிரயோசனம் இல்லை. அதை விட தாண்டி வேறு என்னதான் செய்ய முடியும்? வீட்டில் போய் நின்று நீங்கள் கத்துனீங்கன்னு சொன்னால் நான் உங்க சீட்டு காசு தர மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. இல்லை நீங்கள் வீட்டுக்கு போய் நின்று கத்துகின்ற பொழுது சீட்டு பிடிப்பவர் வந்து எவ்வளவோ காரணங்களுக்காக அந்த காசை தராமல் ஏமாத்துவதற்காக எவ்வளவோ விஷயங்கள் சொல்லலாம். அதாவது சீட்டுக்காரர்கிட்ட வீட்டில் போய் நின்று நீங்கள் நடந்த விஷயம் இதெல்லாமே நிறைய இடங்கள் நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பிரான்ஸில் வந்து சீட்டு பிடிச்ச இடங்கள்ல போயிட்டு வீட்டில் போய் ஏதாவது சத்தம் போடுகின்ற பொழுது அவர் வீட்டை நிற்க மாட்டார், அவருடைய மனைவி தான் நிற்பாங்க. மனைவி நிற்கின்ற பொழுது ஒரு ஆண் போய் சத்தம் போட்டால் அந்த மனைவி என்ன சொன்னா காவல்துறைக்கு கால் பண்ணி சொல்லிவிட்டா, போலீஸுக்கு கால் பண்ணி இப்படி இவ வந்து என் வீட்டில் கணவர் ஆண்கள் இல்லாத நேரத்தில் வீட்டில் வந்து தொந்தரவு செய்கிறான்னு சொன்னா உங்கள் மேலே தான் அந்த வழக்கு பாயும். அது பெண்களாக இருந்தால் அது தேவையில்லாமல் வேறவங்க நீங்கள் களவெடுக்க வந்தீங்களோ அல்லது வேற உங்களை யாருக்கு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி எது எது வேணுமென்னாலும் சொல்லலாம். நீங்கள் ஒரு வீட்டில் போய் சத்தம் போடுகின்ற பொழுது அங்கே காவல்துறை போலீசார் வந்தான்னு சொன்னால் அவர்கள் சொல்லதான் கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அந்த வீட்டு முகவரி உங்களுக்கு சொந்த முகவரியா இருக்காது, நீங்கள் வேற ஒரு முகவரி. அப்போ நீங்கள் அந்த வீட்டு வந்து சத்தம் போடைக்கோ சண்டை போடைக்கோ இவ்வாறான விஷயங்கள்லாம் இடம் வரும். அதனால அந்த குறிப்பிட்ட ஒரு சகோதரன் கேட்ட கேள்விக்கு அண்ணனோ தம்பியோ தெரியல, நீங்க அந்த சீட்டு காசு போட்டீங்கன்னு சொன்னா காலில் விழுந்தோ மண்டாடியோ உங்களோட காசு உங்களோட சேலை முள்ளுக்கு மேல விழுந்துட்டது. இப்ப சேலையை வந்து நீங்க கிளியாம எடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. நீங்க போட்ட காசு அவ்வளோ வந்துட்டண்டாலே பெரிய விஷயம். கொஞ்சம் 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 கொஞ்சமாவது அந்த காசை வேண்டி எடுத்துக்கொண்டு அவரோட இருந்து அதோட இந்த சீட்டு கட்டுறதை வந்து விட்டுடுங்க. அவர் அந்த நபரோட வந்து சீட்டு கட்டுறதை விட்டுடுங்க. இதை விட இன்னும் எனக்கு சுகமா நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த சீட்டு கட்டுறதால வந்து உங்களுக்கு லாபமோ நஷ்டமோ எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப மனஸ்தாபங்கள்லாம் அளவுக்கு அதிகமாக வரும். அது நண்பர்களாக இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், மச்சினா இருக்கலாம். மனஸ்தாபங்கள்லாம் அளவுக்கு அதிகமாக வரும். மனஸ்தாபங்கள் வாரதுனால வந்து என்னென்ன ஆகும் என்று சொன்னா விரிசல் வரும். அதை விட நீங்கள் நாளைக்கு இன்னொரு இடங்கள்ல ஒரு சபைகள்ல எங்கேயாவது காண்ற பொழுது ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற பொழுது முகத்தை நீட்டி கொண்டு போகணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனால முடிஞ்ச வரை எப்படியாவது அவர்களோட சண்டை இல்லாமல் சமாதானமாக போய் அந்த கொடுத்த காசை வாங்கி கொண்டு நீங்க விட்டு விலகுவது அல்லது வந்து அந்த அந்த சீட்டில இருந்து விலகுவது அல்லது வந்து வெளியில போறதுதான் சிறந்த விஷயம். அதனால முடிஞ்ச வரை அந்த காசுகளை வந்து பொறுமையாக அன்பாக பாசமாக, ஓகே அண்ணன் நான் இன்றைக்கு 1000 ரூபா தாரண்டா போய் வேண்டுங்க, இன்றைக்கு 50 ரூபா தாரண்டா வேண்டுங்க, 100 ரூபா தாரண்டா வேண்டுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டி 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 அந்த காசை வந்து முடிச்சிடுங்க. முடிச்சு அந்த பிரச்சனை வந்து வெளியில வாரது என்னை பொறுத்த மட்டும் சிறந்த வழின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் சொல்றேன். இனி உங்களோட இஷ்டம்.